இந்த சைக்கோ நிதிஷ்கிட்ட இருந்து எப்படியாவது இனியா தன்னோட உயிரை காப்பாற்றிக்கணும்னா அந்த வீட்டை விட்டு வர்றது தான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலையும் கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளை. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இங்கே மனசுக்குள்ளேயே இனியா தன்னோட கஷ்டங்களை பூட்டி வச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் கோபிக்கிட்ட ரொம்பவே ஆசையாக, அப்பா நம்ம ரெகுலராக இந்த பக்கம் தானே ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு வருவோம், அங்கே என்னை கூப்பிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம கோபி கொஞ்சம் யோசிக்கிறாரு. ரொம்பவே டைம் ஆகிடுச்சுலம்மா அப்படின்னு சொல்லிட்டு, சரி பரவாயில்ல கூப்பிட்டு போகிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. இங்கே ஐஸ்கிரீம் நம்ம இனியா ரொம்பவே ஆசையாக சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இனியாவை பார்த்துட்டே நம்ம கோபியும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோபி இருந்துக்கிட்டு இனியா கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன இனியா அங்கே எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, உன்னை எல்லாரும் நல்லா தானே பார்த்துக்கிறாங்க, இப்போ உன்னை ஒர்க்குக்கு போகிறதுக்கும் அலோவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா வந்து அப்பா கிட்ட என்ன தான் பதில் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தயக்கத்தோடு இருக்கிறாங்க அமைதியாகவே. என்ன இனியா நான் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கிறேன், ஆனால் நீ அமைதியாக வேறு ஏதோ யோசித்த மாதிரி இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. மறுபடியுமே நம்ம கோபி இருந்துக்கிட்டு இனியா கிட்ட வந்து கேட்குறாங்க, உண்மையாகவே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல இனியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நல்லா இருக்கிறேன் டாடி, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வந்து இனியா வந்து சொல்கிறாங்க. ஏன் இப்படி வந்து கேட்குறீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை உன் ஃபேஸே ரொம்பவே டல்லாக தெரியுது, எதையோ நீ யோசித்த மாதிரியே இருந்துகிட்ருக்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலை இனியா, நீ சந்தோஷமாக இருக்கணும் அதுதான் நாங்களும் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க டாடி, ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் சந்தோஷமாக இருக்கிறேன், அங்கே நிதிஷ் என்னை ரொம்பவே நல்லா பார்த்துக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு, சரி இனியா டைம் ஆச்சுல, அங்கே வீட்டில் உன்னை தேட ஆரம்பிச்சிருவாங்க, நான் உன்னை வீட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு நானும் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவை வீட்டில் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கோபி இருந்துக்கிட்டு கிளம்புறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்த இனியாவை நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. டைம் என்னாச்சு, இவ்வளோ நேரமாக நீ எங்கே போயிட்டு ஊர் சுற்றிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் எங்கேயும் போயிட்டு ஊர் சுற்றலை, நான் என்னோடய அம்மா வீட்டுக்கு தான் போயிட்டு வரேன், அப்பா தான் என்னை ட்ராப் பண்ணிட்டு போனார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உண்மையாகவே நீ உன் அம்மா வீட்டுக்கு தான் போயிட்டு வந்தியா இல்லை வேறு எங்கேயாவது போயிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எதுக்கு ஆண்டி தேவையில்லாமல் இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு டவுட் இருந்தால் வேணால் எங்கள் வீட்டில் வந்து கால் பண்ணி கேட்டு பாருங்களேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கும் ஒரு குத்தம் கண்டுபிடிக்கிறாங்க. என்ன நீ எப்போ பார்த்தாலும் உன் அம்மா வீடு கதின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிட்ருக்கிற, அப்புறம் எதுக்கு நீ வந்து கல்யாணம் பண்ணி வரணும் சொல்லு, கல்யாணம் பண்ணி வந்துட்டா புகுந்த வீடு தான் எல்லாமே, என்ன ஆனாலுமே புகுந்த வீட்டில் தான் இருக்கணும், ஆனால் நீ சும்மா தொட்டதுக்கெல்லாம் சும்மா சும்மா உன்னோட வீட்டுக்கே போயிட்டு இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இந்த கண்டிஷன்லாம் முன்னாடியே போட்டிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், கல்யாணத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லி கல்யாணம் பண்ணியிருந்துருக்கணும் ஆண்டி, இப்போ நீங்கள் இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதான்னு சொன்னால் என்ன அர்த்தம் சரிங்களா, எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் இருப்பேன், என் இஷ்டம் போல் தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா இங்கே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் நிதிஷ் இருந்துக்கிட்டு, இனியா வாயை மூடு, என்ன பேசிகிட்டு இருக்கிற, அம்மா சொன்னால் நீ அதை கேட்டுக்கணும், அவங்கள எதுக்காக எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் ஒன்றும் எதிர்த்து பேசலை, அவங்க கேட்டதுக்கு தான் நான் பதில் சொல்லிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு இனியா வந்து சொல்கிறாங்க. வாயை மூடு இனியா, நீ பண்ணுறது ரொம்பவே ஓவராக இருக்குது, பெரியவங்களுக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்க மாட்ற, உன்னை இப்படி தான் உங்கள் வீட்டில் வளர்த்தாங்களா, இந்த மாதிரி தான் சொல்லி கொடுத்து அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தேவையில்லாமல் என் வீட்டை பற்றி எதுவுமே பேசாதீங்க சரிங்களா, உங்கள் வீட்டில் உங்களை நல்லபடியாக தான் வளர்த்துருக்குறாங்க, உங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்பவே நேர்மையாக நல்ல வழியில் தான் நடக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கோவப்பட்டு நிதிஷ் இருந்துக்கிட்டு இனியாவை அடிக்கிறதுக்காக போயிடுறாரு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரிலாம் என்கிட்ட பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, எனக்கும் கை இருக்குது சரிங்களா, நான் எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு அமைதியெல்லாம் எல்லா டைம்லேயும் இருக்க மாட்டேன், என் மேலே தப்பு இல்லைன்னா நான் என்ன வேணாலுமே பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன பண்ணுவேன், உங்கள் கை ஓங்கின மாதிரி என் கை ஓங்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா சொல்லிட்டு செம்ம கோவத்தோட ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. என்னம்மா இவ இப்படி பேசிகிட்டு இருக்கிறா, எனக்கு வர வர இந்த இனியாவை பார்த்தா சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாடா நிதிஷ், எனக்குமே பிடிக்கல தான், ஏதோ ஊர் உலகத்தில் பொண்ணே இல்லாத மாதிரி இவளை போயிட்டு உன் கழுத்தில் உன் தலையில் கட்டி வச்சுட்டாரு உன் அப்பா, அவரை சொல்லணும், இவளுக்கு ரொம்ப தான் உன் அப்பா வந்து இடம் கொடுக்குறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், இன்னைக்கு வரட்டும், அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கும்போதே சுதாகர் இருந்துக்கிட்டு என்ன தான் பிரச்சனை, எதுக்காக கத்திட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எல்லாம் அந்த இனியா தான் இவ்வளோ லேட்டாக வீட்டுக்கு வரா, என்னன்னு கேட்டால் ரொம்பவே எதிர்த்து எதிர்த்து பேசுகிறா, திமிரா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ இனியா விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் அவங்க ஒய்ஃபை பிடிச்சி திட்டுறாங்க. உடனே நிதிஷ் இருந்துக்கிட்டு, அப்பா நீங்கள் பண்ணுறது சரியே இல்லை, எதுக்காக நீங்கள் இனியா விஷயத்தில் ரொம்பவே விட்டு கொடுத்து போகிறீங்க, அவள் இப்படியே பண்ணிகிட்டு இருந்தானா எனக்கு பிடிக்காது, ஸ்டார்டிங்லேயே அவளை அடக்கி வச்சாதான் அவள் நம்ம சொல்கிறத கேட்பா, இல்லைன்னா அவள் சொல்கிறத தான் நம்ம கேட்குற மாதிரி ஒரு நிலமை ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிதிஷ் ஃபஸ்ட்டு நீ ஒழுங்காரு சரியா, அந்த 2 நாள் நீ என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு ஞாபகம் இருக்குதா, கண்ணா பின்னான்னு குடிச்சிட்டு வர, கொஞ்சம் கூட ஒரு சுயநினைவே இல்லாமல் வர, நீ எதுக்காக குடிக்கிற, ஒன்றுமே எனக்கு புரியலை, உன்னை அந்த குடி விஷயத்துலேருந்து நாங்கள் வெளியே கொண்டு வர எவ்வளோ கஷ்டப்பட்டோம், இப்போ தான் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நீ திருந்திடுவ, அது பக்கமே எட்டி பார்க்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சிட்டு இருக்கும்போது மறுபடியுமே இப்படிலாம் பண்ணால் என்ன அர்த்தம் சொல்லு, எங்களை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறியா, அந்த இனியா கேரக்டர் உனக்கு தெரியும்ல, இந்த விஷயம் மட்டும் அவளுக்கு தெரிஞ்சால் காரி துப்பிட்டு இங்கேருந்து அவள் வீட்டை விட்டு போயிடுவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நிதிஷ் இருந்துக்கிட்டு, நான் இப்போ குடிக்கிறதுக்கு நீங்கள் தான்ப்பா காரணம், யாரை கேட்டு நீங்கள் அவளை வேலைக்கு போக சொன்னீங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அவள் வேலைக்கு போனாலாம் ரொம்ப திமிரு கூடி போயிடும், அது மட்டும் இல்லாமல் அங்கே போயிட்டு அவள் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு தெரியுமா, சும்மாவே அவள் வந்து அந்த ஆகாஷ் கூட வந்து பேசிகிட்டு இருக்கிறா, வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவன் கூட போயிட்டு சுத்த போனால் அது நம்மளுக்கு தெரியுமா சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ ஃபஸ்ட்டு இப்படி சந்தேகப்படுறதை விடு நிதிஷ், இனியா அப்படிப்பட்ட பொண்ணுலாம் கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நீங்கள் உங்களுக்கு தெரியுமா, சரி இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும் ஆகாஷ் பற்றிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் இனியா தான் வந்து சொன்னா, உன் மேலே நம்பிக்கை வச்சு தானே அவள் உங்ககிட்ட இந்த விஷயத்த ஷேர் பண்ணா, அப்புறம் எதுக்கு இதையே வச்சு அவளை நீ வந்து பேசி பேசி கஷ்டப்படுத்துகிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவள் பின்னாடியே நமக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே தெரிஞ்சு சொல்லிட்டா, அவளை காப்பாற்றிக்கணும்னு சொல்லிட்டு தான் அவள் சொல்லியிருக்கிறா, மற்றபடி எதுவும் இல்லை, என்கிட்ட உண்மையாக இருக்கணும்னு சொல்லிட்டுலாம் அவள் இந்த மாதிரிலாம் பண்ணலை அப்படின்னு வந்து அதுக்குமே பார்த்து நிதிஷ் ஒரு கதையே சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு நிதிஷ்கிட்ட எதுவுமே பேச முடியாமல் வாயடைச்சு போயிட்டு சுதாகர் இருந்துக்கிட்டு அமைதியாக இருக்கிறாரு. இங்கே பாருங்கள், நீங்களே இப்போ வந்து பேச முடியாமல் நிற்கிறீங்களா? இதுதான்ப்பா இந்த இனியா விஷயத்தில் நம்ம எல்லாருமே கேர்ஃபுல்லாக இருக்கணும் சரிங்களா? அவள் எப்போ வேணாலும் நம்ம தலையில் மிளகா அரைச்சிட்டு அவள் கிளம்பிட்டே இருப்பாள், நம்மளை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கிறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே நிதிஷோட அம்மா இருந்து கூட, ஆமாடா நிதிஷ், அவளை பார்த்தாலே தெரியுது ரொம்பவே ஒஸ்ட்டு கேரக்டரு, என்ன சொன்னாலும் எப்படி பேசுகிறா திமுறா, அவங்க அம்மா திமுறா அவகிட்ட அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவை வந்து ரொம்பவே ஒரு மாதிரி எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே ரூமுக்கு போன இனியா வந்து எதுக்காக இவங்கெல்லாம் இப்படி பண்ணுறாங்க, நம்மளை கொஞ்சம் கூட ஃப்ரீடமாக இருக்க விட மாட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாங்க. இங்கே இவ்வளோ விஷயம் நடக்குது ஆனால் நம்ம யார்கிட்டையுமே சொல்ல முடியாமல் நம்ம மனசுக்குள்ளேயே கஷ்டத்தை வச்சுட்ருக்குறோமே, இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சாலும் நான் அம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க, அவங்க நிம்மதியாக இருக்க மாட்டாங்க, நம்ம இப்போதைக்கு இந்த விஷயத்தெல்லாம் எங்கள் வீட்டில் யாருக்கிட்டையுமே சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து முடிவெடுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு ரூமுக்கு வராங்க. இனியா இருந்துக்கிட்டு நிதிஷ்கிட்ட வந்து நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்கிட்ட நீ என்ன பேசணும், உங்ககிட்ட எனக்கு பேச சுத்தமாக விருப்பமே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. கொஞ்சம் என்கிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசுறதுனால உங்களுக்கு எதுவுமே ஆகிட போகிறதில்ல சரிங்களா, கொஞ்சம் நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இப்போ என்ன சொல்லணும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இல்லை எதுக்காக நீங்கள் இப்படிலாம் குடிச்சிட்ருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன தான் ஆச்சு, என்னால் தான் நீங்கள் குடிக்கிறீங்களா, நான் தான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. இது நான் சொல்லி தான் உனக்கு தெரியணுமா, நீ முழுக்க முழுக்க நீ தான் காரணம், எனக்கு குடிக்கிற பழக்கமே கிடையாது சரியா, உன்னால தான் நான் குடிக்கிறேன், ஸ்டார்டிங்கில் என்னை பார்த்துருப்பேல்ல, உன்னை நான் எப்படி பார்த்துக்கிட்டேன், எந்தளவு தாங்கு தாங்குன்னு தாங்குனேன், அதுக்கெல்லாம் உனக்கு அருகதையே கிடையாது, நீ அந்த மாதிரி ஒரு பொண்ணு, என்ன இப்போ வரைக்குமே நீ உன் முன்னாள் காதலன் கூட வந்து காண்டாக்டில் இருப்ப, அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு உன்னை தலையில் தூக்கி வச்சு ஆடணும்னு சொல்லிட்டு நினைக்கிறியா, அது நடக்கவே நடக்காது, நீ நினச்சிக்கோ, என் விஷயத்தில் நீ ஒழுங்காக இருந்தால் மட்டும்தான் நான் உன் பக்கம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியா ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. நிதிஷ் நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறீங்க, நான் எதுவுமே பண்ணலை, அன்னைக்கு நான் கேஷுவலாக தான் பேசினேன், அதுக்கப்புறம் நான் ஆகாஷ்கிட்டே எதுக்காகவும் பேசலை, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ சொல்கிற கதையெல்லாம் நான் நம்பவே மாட்டேன் இனியா சரியா, உன்னை பார்த்தாலே எனக்கு ரொம்பவே அசிங்கமாகவும் அருவருப்பாகவும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லு இனியா, அவன் கூட எங்கெல்லாம் வெளியே போயிருக்கிற, ஹோட்டலில் போயிட்டு ரூம்லாம் போட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தப்பாக பேசுகிறாரு நிதிஷ். இதுக்கப்புறம் எதுவுமே பேசாதீங்க, உங்ககிட்ட நான் என்னோடய பாஸ்ட் லைஃப்பை ஷேர் பண்ணதே என்னோட தப்பு, நான் அதை அப்படியே மறைச்சிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஓ, நீ மறைச்சிருந்தா என்னால் எதுவுமே கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சியா? எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் சரியா, நீ சொல்லலைனாலும் நான் நினச்சா கண்டுபிடிச்சிருவேன். என்ன நினச்சிட்டு இருக்கிற? எங்கள் வீட்டில் பணம் கொட்டி கிடக்கு, பணத்தை வீசினா இந்த உலகத்தில் என்ன வேணாலும் கிடைக்கும், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தின திமிரில் ரொம்பவே அதிகமாக பேசிட்டு போகிறாரு. இங்கே நிதி சுயரூபத்தை கண்ட இனியா வந்து பயங்கர ஷாக்கில் வந்து நிற்கிறாங்க. இனியா கிட்ட பேசிட்டு ரூமை விட்டு நிதிஷ் கிளம்பிடுறாரு. இங்கே இனியா வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு படுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு 12 மணி ஆயிடுச்சு கரெக்டாக. அந்த டைமில் இங்கே பாக்கியா வந்து நம்ம இனியாவுக்கு கால் பண்ணி விஷ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு விஷு நம்ம பாக்கியா தான் நம்ம இனியாவுக்கு விஷ் பண்ணுறாங்க. நம்ம இனியாவுக்கு அந்த ஒரு மாதிரி சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனாலும் இங்கே நடக்கிற பிரச்சனைலாம் நினச்சி ரொம்பவே மனசுக்குள்ளே கவலைப்படுறாங்க. இங்கே பாக்கியா விஷ் பண்ணிவிட்டு, இது நீ எப்போதும் இதே மாதிரி சந்தோஷமாக இருக்கணும், அம்மா உன் கூட எப்போதுமே இருப்பேன் சரியா, அங்கே உன்னை எல்லாருமே நல்லா பார்த்துக்கிறாங்களே, உனக்கு எதுனாலும் கஷ்டம் கொடுத்தா நீ கண்டிப்பாக அதெல்லாம் மனசுக்குள்ளே வச்சுக்கக்கூடாது, அம்மா கிட்டே எந்த விஷயம்னாலும் ஷேர் பண்ணினியா, அப்போ தான் உனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். நீ ஒரு சின்ன விஷயம்னாலும் உனக்கு கஷ்டமான ஒரு இது, அதை நீ அப்படியே உன் மனசுக்குள்ளே பூட்டி வச்சா அதனால் இன்னுமே உனக்கு கஷ்டம்தான் இனியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காலை வச்சிடுறாங்க. இங்கே இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோபி அண்டு செழியன் ஜெனி எல்லாருமே வந்து கால் பண்ணி நம்ம இனியாவுக்கு பர்த்டே விஷ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா பேசிட்டு படுத்துருக்குறாங்க. சரி தூங்குவோம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே நிதிஷ் வந்து ஒரு ரூமில் போயிட்டு அவருக்கு தேவையான அந்த ட்ரக்ஸ் எல்லாமே வச்சுருக்கிறாரு. அது எல்லாமே யூஸ் பண்ணிவிட்டு இங்கே சுயநினைவே இல்லாத அளவுக்கு ரொம்பவே சைக்கோ மாதிரி இங்கே இனியாவோட ரூமுக்கு வராரு. இனியா தூங்குறாங்க. தூங்குற இனியாவை ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க. ஒரு மாதிரி கடிச்சு தின்ற மாதிரி ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ஏ இனியா தூங்குறியா? நீலாம் தூங்கலாமா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு தனக்குத்தானே பேசிக்கிட்டு இங்கே இனியாவை பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப் பண்ணுறாரு. ஏய் எந்திரடி எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு, என்னாச்சு நிதிஷ், என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உனக்கெல்லாம் தூக்கம் ஒரு கேடா, ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சிரு, நான் என்ன தான் பண்ணேன், எதுக்காக என்னை இப்படிலாம் நீங்கள் கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு பைத்தியக்காரன் மாதிரி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்றாங்க. ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா என்னென்னமோ அவர் பண்ணுறது அவருக்கே என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்ருக்கிறாரு. இந்த வித்தியாசமான நிதிஷ் கேரக்டரை பார்த்தா இனியாவுக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. எதுக்காக நீங்கள் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கிறீங்க, சைக்கோ மாதிரி இருக்குது நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டால் நிதிஷ்க்கு கோவம் வந்துடுது. சைக்கோவா? நான் சைக்கோவா? சைக்கோ என்ன பண்ணுவான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவை பெட்டு மேலே தள்ளி விட்டுட்டு அடிக்கிறதுக்காக போகிறாரு. நிதிஷ் விடுங்க, ஏன் இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? பைத்தியம் பிடிச்சிருச்சா உங்களுக்கு? ஆமாடி பைத்தியம்தான், நீ தான் என்னை பைத்தியமாக மாற்றிட்ட. உன்னை நான் நல்லவன் நினச்சி கல்யாணம் பண்ணேன், ஆனால் நீ எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்ட அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் என்னை தப்பாக பேசாதீங்க, எனக்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, நீங்கள் நினைக்கிற மாதிரி பொண்ணுலாம் நான் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஏய் உன்னை மாதிரி நான் எத்தனை பொண்ணை பார்த்துருப்பேன், என் கையாலேயே ஒருத்தியை நான் சாகடிச்சிருக்கிறேன் கதற கதற அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்களை வந்து நிதிஷ் உளர்றாரு. இதை கேட்ட இனியாவுக்கு ரொம்ப ரொம்ப ஷாக்காக இருக்குது. ஒரு மாதிரி அப்படியே அதிர்ச்சியில் நிதிஷை வந்து பார்க்குறாங்க. என்ன பார்க்குற, உனக்கு என்னை பற்றி இன்னும் முழுசாக தெரியாது, தெரிஞ்சுக்கிட்டேன்னா அவ்வளோதான், கதறிடுவ கதறி, இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட நீ இருக்க மாட்ட அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போவே நான் அப்படி தான் இருக்கிறேன், எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல, உங்களை யாரையுமே எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. முன்னாடி ஒரு மாதிரி என்கிட்ட நடந்துக்கிட்டீங்க பாசமாக, நான் கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள்லேயே என்னை வந்து நீங்கள் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ஓ நாடகத்தெல்லாம் அங்கே போயிட்டு வை சரியா, நான் அதுக்கெல்லாம் அசர மாட்டேன், நீ எப்படிப்பட்டவன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், நீ அந்த ஆகாஷ் கூட சுற்றுறதுக்கு நான் தேவைப்பட்டேனா உனக்கு, என் வீட்டு பணம் தேவைப்பட்டுச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் இல்லை, சத்தியமாக தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இப்போ போயிட்டு தூங்குங்க, டைம் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் சுயநினைவிலே இல்லை, நீங்கள் என்ன பேசுனீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியல, எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே கேட்க கேட்க புக்கன்னு சொல்லிட்டு நிதி சிரிக்க ஆரம்பிச்சிடறாரு. ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கிறாரு, சைக்கோ மாதிரி. தன்னைத்தானே வந்து அடிக்கிறாரு, என்னென்னமோ செய்கிறாரு. இதை பார்த்த இனியா பயப்பட ஆரம்பிச்சிடறாங்க. இங்கே நிதிஷ்கிட்டேருந்து எப்படியாவது நம்ம தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியே எஸ்கேப் ஆகிறதுக்காக போகிறாங்க. ஆனால் இனியா கையை ரொம்பவே டைட்டாக நிதிஷ் இருந்துக்கிட்டு பிடிச்சிக்கிறாங்க. இப்போது இந்த டைமில் நீ எங்கே போகிற? ஓ உன்னோட கள்ள காதலை அந்த ஆகாஷை பார்க்குறதுக்கு போகிறியா? வர சொன்னானா? எங்கே வெயிட் பண்ணுறான்? எங்கே இருக்கிறான் சொல்லு. அவனை கொலை பண்ணாதான் என்னோட ஆத்திரம் தீரும், என்னோட ஒய்ஃபு மேலே அவன் எப்படி ஆசைப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நிதிஷ் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ், என்னை விடுங்க, நான் இங்கே இருக்கலை, நான் போகிறேன், என் வீட்டுக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு கிளம்புறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் எப்படியோ இந்த நிதிஷ் கையை தட்டி விட்டு தப்பிச்சு இங்கே இனியா இருந்துக்கிட்டு போடுறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு அங்கிள் ஆண்டி வாங்க சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாங்க. ஆனால் சுதாகரும் அவங்க ஒய்ஃப் ரொம்பவே நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. இனியாவோட சவுண்டு எதுவுமே கேட்கல. இங்கே இனியா பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு எப்படியோ வெளியே ஓடி வந்துடுறாங்க.
நிதிஷ் ஹால்லேயே மயங்கி விழுந்துடுறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இனியா இருந்துக்கிட்டு ரோட்டில் வந்து ரொம்ப யோசித்த மாதிரியே பயந்து பயந்து போயிட்டுருக்குறாங்க. நிதிஷ் பின்னாடி வருவாரா, துரத்தி வராரா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கமாக போன கார் வந்து நம்ம இனியா மேலே மோதிடுது. அவங்க கவனிக்காமல் கார் மேலே விழுந்துடுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா அடிபட்டு கீழே விழுந்து கிடக்காங்க மயக்கம் போட்டு. அந்த பக்கமாக போன ஒருத்தர் தான் நம்ம இனியாவை ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்க்குறாங்க. இன்னொரு பக்கம் காலையில் எழுந்ததுமே சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா நிதிஷ் இப்படி ஹாலில் படுத்து கிடக்கிறத பார்த்துட்டு பயந்துடுறாங்க. என்னடா ஆச்சு நிதிஷ், ஏன் இப்படி வந்து இங்கே படுத்துருக்கிற, ரூமில் படுத்துருக்குறாம அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே நிதிஷ்க்கு நைட்டு நடந்த எந்த விஷயமும் ஒன்றுமே புரியலை. ரொம்பவே ஷாக்காகி நிற்கிறாங்க. இல்லை என்னாச்சுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போ நைட்டும் நீ வந்து ட்ரக்ஸு எல்லாமே போதைப் பொருள் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கிற, ஏன்டா நீ திருந்தவே மாட்டையா, அந்த இனியாவை எங்கே, இனியாவுக்கு உனக்கும் சண்டையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை எனக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு நீ போ, நீ போயிட்டு இனியா என்ன பண்ணுறா, ரூமில் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் அவங்க ஒய்ஃப் அனுப்பிச்சி விட்றாங்க. ரூமில் போயிட்டு இனியாவை பார்த்தா இனியா அங்கே இல்லை. திங்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து அலங்கோலமாக கிடக்கு. அதை பார்த்த நிதிஷோட அம்மா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இனியா ரூமில் இல்லைங்க, அங்கே ரூமே அலங்கோலமாக இருக்குது, நைட்டு ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு போல், இனியா ஒருவேளை அங்கே வீட்டுக்கு போயிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து யோசிக்கிறாங்க. வேணாம், நம்ம இதை பற்றி கேட்க வேணாம், அதான் நைட் டைமில் இனியா இங்கே வீட்டுக்கு போயிருப்பாளான்னு சொல்லிட்டு டவுட்டு தான், அவங்களே வந்து கால் பண்ணி கேட்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எப்படிங்க அவங்க எப்படிங்க கால் பண்ணி சொல்லுவாங்க, அவள் நடந்த எல்லா விஷயத்தையும் அங்கே போயிட்டு சொல்லியிருந்தானா பிரச்சனை தானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம இனியா இங்கே வந்தாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாலுமே பிரச்சனை தான், சந்தேகம் வரும், பார்த்துக்கலாம் விடு, இந்த நிதிஷை ஃபஸ்ட்டு திருந்த சொல்லு, இவனால் நம்ம என்னென்ன அசிங்கம் என்னென்ன கஷ்டம்லாம் படணுமோ தெரியலை, சத்தியமாக எனக்கு மனசே வெறுத்து போன மாதிரி இருக்குது, போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு கிளம்பிடுறாரு. இங்கே நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு, நிதிஷ் ஏன்டா இப்படி பண்ணிகிட்டு இருக்கிற, இப்போ என்ன பண்ணி வச்சிருக்க தெரியுமா, இனியாவுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, அவளை எதனாலும் பண்ணையா, அவன் நீ குடித்தாலே உனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியாது, சைக்கோ மாதிரி நடந்துக்குவ, அவளை எதனாலும் பண்ணையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறுபடியும் மறுபடியும் கேட்டு இருக்கிறாங்க. எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் கிட்ட வந்து சொல்கிறாங்க. அவள் இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேர்லெஸ்ஸாக பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடா இப்படி சொல்கிற, அவளுக்கு எதனாலும் ஆச்சுன்னா நம்மளை தாண்டா சொல்லுவாங்க, நம்ம மேலே தான் பழி வந்து விழும், நீ என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அம்மா நம்மக்கிட்ட பணம் கொட்டி கிடக்கு, அதை வச்சு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், இது என்ன புதுசு மாதிரி பேசுகிற, நான் எத்தனை பொண்ணுங்களை வந்து இது பண்ணியிருப்பேன், இல்லாமல் பண்ணியிருப்பேன், நீங்கள் என்ன மூடி மறைக்கலையா, அதே மாதிரி இதையும் நீங்கள் மறைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி திமிரா பேசிட்டு போகிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இனியாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம இனியாவை இங்கே வர வைக்கிறத விட அங்கே நம்ம இனியாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம், போயிட்டு எப்படியும் அங்கே வந்து மாப்பிள்ளை வந்து எதுனாலும் பிளான் பண்ணியிருப்பாங்க, நம்மளும் இனியாவுக்கு சொல்லாமல் இங்கே போயிட்டு நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா இனியாவை பார்க்குறதுக்காக சுதாகர் வீட்டுக்கு வந்து நிற்கிறாங்க. இங்கே இனியா எங்கே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆனால் இங்கே வீட்டுக்கு வந்ததுமே எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. பர்த்டேக்கு எந்த ஒரு செலிப்ரேட்டுமே இது பண்ணல, எந்த ஒரு டெக்கரேஷன் எதுவுமே பண்ணல. இனியா, இனியா செல்லம், இனியா குட்டி எங்கே இருக்கிற, வா சீக்கிரம், யாரெல்லாம் வந்திருக்கிறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் வீட்டுக்கு போயிட்டு எல்லாருமே இனியாவை கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன யாராக இருக்கும், யார் வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் வந்து பார்த்தா இங்கே இனியாவோட மொத்த குடும்பமே வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்தா சுதாகருக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. என்னாச்சு, எல்லாரும் வந்து நிற்கிறீங்களே என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என்ன உங்களுக்கு எதுவும் விஷயம் தெரியாதா, இனியாவுக்கு இன்னைக்கு பர்த்டே, அதான் அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தோம், உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதா, மாப்பிள்ளைக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்குமே, மாப்பிள்ளை இனியாவுக்கு எதனாலும் சர்ப்ரைஸ் ஏற்பாடு பண்ணியிருப்பாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சுதாகர் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆ ஆ நிதிஷ் அம்மா சொல்லிகிட்டு இருந்தான், நான் மறந்துட்டேன், இப்போ தான் ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நிதிஷையும் இனியாவும் எங்கே கொஞ்சம் வர சொல்கிறீங்களா? அப்படியே சுதாகர் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தயக்கத்தோடு அப்படியே நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு ஒரு மாதிரி டவுட் வருது. இருந்துக்கிட்டு வராரு. இவங்களை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்காகி நிற்கிறாரு. என்ன எல்லா பேரும் கும்பல் என்ன கூட்டமாக வந்திருக்கிறீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. மனசுக்குள்ளேயே கொஞ்சம் பயமும் வருது. ஒருவேளை இனியாவுக்கு இதனால் ஆயிடுக்குமோ, அதை தெரிஞ்சு தான் வந்து வந்திருப்பாங்களோ, அதுவும் இவ்வளோ ஒரு இதால் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாரு. என்ன மாப்பிள்ள மறந்துட்டீங்களா, இனியாவுக்கு பர்த்டே, இப்போ தான் சொன்னார் உங்கள் அப்பா, எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, எதுவுமே தெரியாத மாதிரி கேட்குறீங்க, ஓ ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்த நம்ம பாக்கியாவுக்கு ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்கு தோணுது. சரி இனியாவை கூப்பிட்டு வரீங்களா, இனியாவை நாங்கள் பார்த்துட்டு எல்லோரும் சேர்ந்து கேக் கட் பண்ணிவிட்டு போகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் சுதாகரும் வந்து அமைதியாக நிற்கிறாரு, நிதிஷ் இருந்துக்கிட்டு அமைதியாக நிற்கிறாரு. என்ன சொல்லி சமாளிக்கணும்னு தெரியாமல் பார்த்தீங்கன்னா அப்படியே தயக்கத்தோட நிற்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு இப்போ இனியா எங்கே, உண்மையை சொல்லுங்கள், என்னதான் ஆச்சு, இனியா எங்கே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு இனியா காணோம் நைட்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன ரொம்பவே அசால்ட்டாக சொல்லிகிட்டு இருக்கிறீங்க காணோம் அப்படின்னு சொல்லிட்டு, எங்களுக்கே தெரியாது, நாங்கள் மார்னிங் தான் பார்த்தோம், இனியாவை வீடு ஃபுல்லாக தேடி பார்த்துட்டோம், ஆனால் இனியா இல்லை, சரி உங்கள் வீட்டுக்கு தான் வந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கு தான் வந்திருப்பானா, நீங்கள் கால் பண்ணி ஒரு டைம் கேட்டிருக்கலாம்ல, இப்படி நீங்கள் கேர்லெஸ்ஸாக பதில் சொல்லிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் சுதாகரோட ஒய்ஃப் இருந்துக்கிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம் உங்கள் பொண்ணு எங்ககிட்ட ஒவ்வொரு தடவையும் உங்கள் வீட்டுக்கு போகும்போது சொல்லிட்டு போகிற மாதிரியே நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்களே, அப்படின்னு வந்து அவங்க இருந்து கூட சொல்கிறாங்க. நீங்கள் பண்ணுறது ரொம்பவே தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்து கூட வந்து சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு இந்த கேடுகட்ட சுதாகர் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. பாக்கியா கொஞ்சம் பொறுமையாக இரு, எதுக்கு இப்போ இனியா எங்கே போயிட போகிறா, இங்கே தான் எங்கேயாச்சும் இருப்பா, இல்லை ஒருவேளை நம்ம வீட்டில் இருந்திருப்பாளோ, நம்ம கவனிக்காமல் விட்டுருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் என்ன லூஸா, அதெல்லாம் வீட்டிலலாம் இனியா இல்லை, ஏதோ மறைக்கிறாங்க, இனியாவை ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா பதறாங்க. உண்மையை சொல்லுங்கள், இனியாவை என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. என்ன நீங்கள் எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் என்ன பண்ண போகிறோம் இனியாவை, எங்கள் வீட்டு மருமகாவை நாங்களே அவளை காணோன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்களை பார்த்தா ஃபீல் பண்ணுற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்கும்போது இனியாவுக்கு இங்கே பாக்கியாவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோனை அட்டன் பண்ண பாக்கியா வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேட்கவும் இங்கே வீட்டில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா என்னாச்சு பாக்கியா, யார் ஃபோனில் பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் இருந்தால் கால் பண்ணாங்க, இனியா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காளாம், அவளுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து அழுதுகிட்டே வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டி, கோபி, செனி, செழியன் எல்லா பேருமே பார்த்தீங்கன்னா அதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க, ரொம்பவே பதறாங்க. ஃபஸ்ட்டு வாங்க போகலாம் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. அங்கே இனியாவோட நிலமையை பார்த்து பார்த்தீங்கன்னா எல்லா பேருமே பார்த்தீங்கன்னா கதறி அழுதுட்டுருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிதிஷை பிடிச்சி சுதாகர் வந்து செம்மையாக திட்டுறாரு. ஏன்டா நிதிஷ் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிற பாரு, இப்போ இனியா இந்த நிலமையில இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இதனால் ஆச்சுன்னா உன்னை சும்மா விட மாட்டாங்க அந்த பாக்கியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பிறந்த நாள் அதுவுமா உன்னை இந்த நிலமையில நாங்கள் பார்க்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு ரொம்பவே கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா கண் முழிச்சு பார்க்குறாங்க. பாட்டியை பார்த்ததுமே பயங்கர கோவப்படுறாங்க. உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, போங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் என்னடா பண்ணேன் இனியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு என்ன பண்ணீங்களா, நீங்களும் டாடியும் தான் என்னோடய வாழ்க்கையை நாசமாக பண்ணிட்டீங்க, எனக்கு அந்த வீட்டில் நரகத்தில் இருக்க மாதிரி வந்து ஃபீல் ஆகுது, அந்த நிதிஷ் வந்து சரியான சைக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட இங்கே பாக்கியாவோட மொத்த குடும்பத்துக்கும் பயங்கர ஷாக்காக இருக்குது. இதுக்கப்புறம் இனியா விஷயத்தில் பாக்கியா என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பாக்கியாவை தன்னோட தன் வீட்டுக்கே கூப்பிட்டு போகிறதுனா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.